மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீரா வந்து தாலியை கயட்டாமல் வந்து மாறனை வந்து அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மணமேடையில் வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறமேட்டுக்கு எல்லோரும் வந்து மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் மாலையை வந்து வீரா வந்து அரவிந்துக்கு மாற்றி போடுமா, அப்புறம் அரவிந்த் மாலையை வீராவுக்கு போடுறாங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கிட்டையாக வந்து தாலியை எடுத்துகிட்டு வந்து ஆசீர்வாதம் காட்டுறாங்க. காட்டி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு கெட்டிமேளம்னு சொன்னோன்னே தாலியை எடுத்து அரவிந்த் வந்து இப்படி கையில் தூக்கி வச்சு வீரா கழுத்து கிட்டக்க கொண்டு போகிறாங்க தாலி கட்ட. அப்போ ஏய் மாறா, என்னடா பார்த்துக்கிட்டு இருக்க, கட்டுறா தாலியை அப்படின்னு வந்து வள்ளி வந்து செம்ம மாசாக வந்து கத்துறாங்க. கத்துனோடனே வந்து வீராவுக்கு வந்து பேக்கெட்டில் இருந்து டக்குன்னு மாறன் வந்து தாலியை எடுத்துகிட்டு வந்து கட்டிடுறாங்க. கட்டி முடிச்சது கண்மணி வந்து கண்ணு முன்னாடியே வந்து தங்கச்சிக்கு வந்து இவன் மாப்பிள்ளையாயிட்டானே, இந்த குடும்பத்தை இப்படி வந்து பழி வாங்குறது அப்படின்னு ஒரு செகண்ட் வந்து திகைச்சு போய் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். உடனே வந்து மாறன் வந்து செம மாசாக சொல்கிறாங்க, டே ஜோக்கர், யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்ன, கல்யாணம் முடிஞ்சு போச்சு, கிளம்புற வழியை பாருன்னு அரவிந்த வந்து உன் திட்டம்லாம் என்கிட்ட பலிக்காதுடா அப்படின்னு வந்து அரவிந்த் கிட்ட சொல்கிறத வந்து வீரா வந்து கேட்குறாங்க. பார்த்துட்டு செம்ம கோவத்தில் கண் கலங்கி அப்படியே வந்து மாறனை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து செம கோவத்தில் வந்து மேலே வந்து கல்யாண மண்டபத்தில் வந்து ஏறுறாங்க. ஏறி போய் மாறனை வந்து தர தரன்னு அழைச்சிட்டு வந்துட்டு போட்டு அடி அடின்னு கண்ணாப்புண்ணான்னு அடிக்கிறாங்க. அடிக்கிறப்ப வந்து வள்ளி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. ஏன் இப்படி வந்து அடிக்கிற, அவன் நல்லது தான் செஞ்சுருக்கான், உங்களுக்கெல்லாம் சொன்னால் புரியாது, கொஞ்சம் காலம் பொறுங்க, எல்லா உண்மையும் வெளியில் வரும் அப்படின்னு வந்து வள்ளி வந்து சொல்கிறப்ப பேசாத நீ அப்படின்னு வந்து கண்மணி கீழே இறங்கிடுறாங்க. இறங்கினதுக்கு அப்புறமேட்டு கண்மணி சொல்கிறாங்க, எல்லாம் நீங்கள் சொல்லி தானே செஞ்சிச்சு, நீ இவங்க தானே கட்டுறா தாலி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா எல்லாரும் மொத்த குடும்பமும் முன்னாடியே வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. பேக்கெட்டில் வந்து தாலியை வந்து வச்சுக்கிட்டு முன்னாடியே கட்ட போகிறேன் அப்படிங்கிற முடிவோடு தானே இருந்திருக்கான் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வீராவோட அம்மா வந்து எவ்வளோ தூரம் உங்களை நான் நம்பியிருந்தேன், கடைசியில் வந்து நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்கிறப்ப கண்மணி வந்து சத்தம் போடுறாங்க, நீ கொஞ்ச நேரம் பேசாமல் இருமா, இவங்க எப்படிம்மா நம்புவாங்க, இவங்க நம்மளை வந்து மொத்த குடும்பமும் சேர்ந்து திட்டம் போட்டு தானே பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து கண்மணி வந்து பழிய போடுறப்ப வந்து ஒரு நிமிஷம் நிப்பாட்டுறீங்களான்னு அரவிந்தோட அப்பா வந்து கண்ணா பண்ணான்னு பேசுகிறாங்க. மாறனையும் சரி பிள்ளையா வளர்த்து வச்சுருக்க, அவன் பாரு எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக சுற்றிக்கிட்டு திரியிறான், நான் அப்போயே எனக்கு சந்தேகம் வந்துச்சு, இவன் வந்து மாப்பிள்ளை செய்ய வேண்டிய எல்லா விஷயத்தையும் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வீராவை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தான், நாங்கள் அதை வந்து ஏதோ பெருசுப்படுத்தாமல் இருந்தது தப்பாயிடுச்சு, கடைசியில் அவன் தாலி கட்டிட்டான் பார்த்தீங்களா அப்படிங்கிறப்ப மாறனையும் சரி ராமச்சந்திரனையும் பார்த்து சரியான இந்த குடும்பம் அப்படின்னு கண்ணாப்பண்ணான்னு திட்டிடுறாங்க. திட்டினோடனே மாறனுக்கு செம கோவம் வந்துச்சு பாருங்கள், செம மாஸ் பண்ணிட்டாப்லன்னு சொல்கிறான். அப்படியே வந்து அவங்க அப்பா சட்டையை, அரவிந்த் அப்பா சட்டையை பிடிச்சி, யோ என்னையா பேசுகிற, நீலாம் வந்து எங்கள் குடும்பத்தை பற்றி பேச உங்களுக்கு அருகதையே கிடையாது, பிள்ளையா வளர்த்து வச்சுருக்க, சொன்னால் வந்து தேவையில்லாமல் அவன் மேலே உள்ள பிரச்சனை என்ன, அவன் வாழ்க்கையை காப்பாற்றணும், அதுக்காக வந்து நான் முடிவு பண்ணேன். உன் பையன் ஒன்றும் யோகியெல்லாம் கிடையாது, போய் ஊரில் போய் விசாரிச்சு பாரு, அவன் வாழ்க்கையை வந்து காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்குது அப்படின்னு வந்து மாறன் வந்து செம கோவத்தில் மாசாக பேசுகிறப்ப, என்ன மாமா பேசுகிறீங்க அமைதியாக, அவங்க போயிட்டாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட சேர்ந்து எங்கள் குடும்ப மானமும் போயிடுச்சு, உங்கள் பையன் வந்து சும்மாவா செஞ்சான், அவன் மேலே உள்ள எவ்வளோ கோவம் இருக்குது தெரியுமா, அவன் பண்ணுற தப்பெல்லாம் வந்து வண்டியில் வச்சு இடிச்சிட்டு கொஞ்சம் கூட வந்து மனசாட்சி இல்லாமல் வந்து இப்படி இருக்கானே அப்படிங்கிறப்ப இந்தாவும் சூர்யாவும் எதுவும் பேச முடியாமல் கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. மாறன் வந்து எதுவுமே சொல்லக்கூடாதுங்கிற நிலமையில வந்து அமைதியாக இருக்கிறப்ப பார்த்துட்டு, உங்கள் பையன் வந்து ஆரம்பத்துலேருந்து வீரா வந்து காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்னு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்படி இருந்தும் இந்த விஷயத்தெல்லாம் நான் எதுவுமே இந்த சொல்லாமல் அவனை வச்சே வந்து இந்த கல்யாணத்தை நடத்திடலாம் அப்படின்னு நான் நினச்சி அவனுக்கு வந்து பொறுப்பு கொடுத்த மாதிரியும் ஆச்சு அப்படின்னு நான் நினச்சா கடைசியில் வந்து என்னை வந்து பழி வாங்கிட்டான் உங்கள் பையன். அண்ணி நீங்கள் அவசரப்பட்டு எல்லாமே வார்த்தையை விடுறீங்க, கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருங்க, என்ன இப்போ வார்த்தையை விடுறேன், நான்லாம் கரெக்டாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து சத்தம் போடுறாங்க. அந்த சமயத்தில் வீராவோட அம்மா வந்து, வள்ளி அம்மா, நான் உங்களை வந்து எவ்வளோ தூரம் வந்து நம்பியிருந்தேன், நீங்கள் போய் இப்படிலாம் செய்யலாமா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் இவ சொல்லி தானே எல்லாமே செஞ்சான்னு ராமச்சந்திரனுக்கு அதுக்கப்புறம் ஞாபகம் வந்து பலாருன்னு வந்து வள்ளியை வந்து அடிக்கிறாங்க. வள்ளியை அடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு மாறன் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்கப்பா, கொஞ்சம் கோவப்படாமல் பொறுமையாக கேளுங்க அப்படிங்கிறப்ப, இதுக்கப்புறம் எப்படிடா என்னை வந்து தலை நிமிர்ந்து வந்து உன்னை வந்து பெருமையாக பேசினேனே, கடைசியில் வந்து என்னை நம்ப வச்சு இப்படி ஏமாத்திட்டியே, மொத்த சபையில் உள்ள எல்லாரும் வந்து என்னை எவ்வளோ கேவலப்படுத்திட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அவசரப்படாதன்னா முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, அவன் ஒன்றும் ரொம்ப நல்லவன் இல்லை, அவனை விட 1000 மடங்கு என் மகன் வந்து மாறன் அவ்வளோ நல்லவன் தெரியுமா, வீரா நீ இன்னும் கவலைப்படாத, நிச்சயமாக வந்து உனக்கு வந்து எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும், நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, எதுக்காக நாங்கள் வந்து இப்போ வந்து இப்படி கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிற விஷயம் வந்து உனக்கு நல்லாவே புரியும், அப்போ புரியிறப்ப வந்து நீ மாறனை வந்து சந்தோஷமாக வந்து ஏற்றுப்ப, அதுக்குண்டான நேரம் வரும் அப்படிங்கிறப்ப, சும்மா வெறும் தாலி கயிறை மட்டும் கட்டி விட்டுட்டா நான் வந்து ஏற்றுப்பேன்னு நினைக்கிறீங்களா வீரா, அது வெறும் கயிறு தான், அதை முதல்ல அவுத்து எறிடி அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன பேச்சு பேசுகிற அப்படின்னு வீராவோட அம்மா வந்து சொல்கிறாங்க. கண்மணி இதெல்லாம் பேசாத, ரொம்ப தப்பு அப்படிங்கிறப்ப, எது தப்பு எது சரி, இவனெல்லாம் வந்து சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறியா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னம்மா நான் போய் வந்து கயிறை வந்து தாலியை வந்து பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து வீரா கழுத்தில் வந்து தாலியை வந்து பிடிக்கலான்னு போகிறாங்க. அப்போ வந்து செம கோவத்தில் வள்ளி செமையாக ஆவேசமாக இருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீனு. எட்ரி கையை என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, எந்த தைரியத்தில் வந்து அவ கழுத்தில் உள்ள தாலியை வந்து நீ கயட்டலான்னு நினைக்கிற, தொலைச்சிருவன் தொலைச்சி அப்படின்னோடனே கண்மணி லைட்டாக பயந்துடுறாங்க. உடனே வந்து ராஜேஷ் அம்மா வந்து இவங்க சொல்லி தானே எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன், உனக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது, பேசாமல் ஓரமாக நிற்கிற வழியை பாரு அப்படின்னு கண்மணி சொல்லிட்டு அவங்களையும் சத்தம் போடுறாங்க. இங்கே பாரு, எதுவாக இருந்தாலும் உன் தங்கச்சியோட வாழ்க்கையை வந்து அவள் தான் முடிவு பண்ணணும், அதை விட்டுட்டு நீ மாட்டுக்கும் எதர்ச்சியாக எடுத்தோம் கவுத்தோன்னுலாம் செய்யக்கூடாது. மாறன் வந்து என்றைக்குமே வந்து நல்லவங்கிற காலம் வந்து நீங்கள் எல்லாரும் புரிஞ்சிக்கக்கூடிய நேரம் வரும் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ தான் வந்து இது வரைக்கும் பேசாமல் இருந்த வீரா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. வள்ளிமா, நான் உங்கள் மேலே வந்து அம்மா அம்மான்னு தானே கூப்பிட்டேன், என்னை நம்ப வச்சு இப்படி ஏமாற்றிட்டீங்கல்ல, நான் அவ்வளோ தூரம் சொன்னேன்ல, எப்படி நான் இவனெல்லாம் வந்து நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு நீங்கள் என்னை எல்லாரும் நம்புனீங்க, மொத்தமாக திட்டம் போட்டு என்னை ஏமாற்றிருக்கீங்கல்ல, அதுவும் நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிறப்ப, மாறா நீ நினச்சதை சாதிச்சிட்டோன்னு நினச்சிட்டு இருக்கல்ல, கடைசி வரைக்கும் நீ கழுத்துல கட்டின தாலியை வந்து நான் அவுக்கவே மாட்டேன், அது வந்து உனக்கு கடைசி வரைக்கும் உன்னை உறுத்திக்கிட்டு உன் கூட நான் சேர்ந்து வாழாமல் உன்னைய தண்டிக்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க வீரா. நீ இனிமே வந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கு என்ன, வா வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வா போகலாம் அப்படின்னு அழைச்சிட்டு போகிறாங்க. நான் மட்டும் எதுக்கு இந்த குடும்பத்தில் வாழ்வேன்னு நினைக்கிறியா, அதெல்லாம் வாழவே மாட்டேன் அப்படின்னு கண்மணியும் அதிரடியாக சொல்கிறாங்க. உடனே ராகவன் வந்து அவசரப்படாத, எதுவாக இருந்தால் பொறுமையாக பண்ணு அப்படின்னு சொல்கிறப்ப, உங்கள் குடும்பத்தில் வந்து இனிமேல் வந்து சகவாசமே கிடையாது, நீங்கள் இப்போ பையனை வளர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னோடனே உடனே ராமச்சந்திரன் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்ன மாதிரி சர்வசாதாரணமாக வந்து அசால்ட்டாக மன்னிப்பு கேட்குறீங்க, மன்னிச்சா இது முடியக்கூடிய காரியமாக இது, இனிமேல் நானும் சரி என் தங்கச்சியும் சரி உங்கள் குடும்பத்தில் வந்து வாழவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து கண்மணியை வந்து சத்தம் போடுறாங்க. கண்மணி, நடந்தது நடந்துருச்சு, எல்லாரும் வந்து ஊர் மக்கள்லேருந்து எல்லாரும் பார்த்துட்டாங்க, இனிமேல் வீராக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண முடியாது, அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாயிரு, நீயும் ஏன் உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிற அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா நீ கொஞ்சம் பேசாமல் இருமா, இதுக்கப்புறம் வந்து நம்ம இங்கே இருந்தோன்னு வச்சுக்கயேன் நம்ம குடும்பத்துக்கு உண்டான மதிப்பு மரியாதை எதுவுமே இல்லாமல் போயிடும், எதுவாக இருந்தாலும் நம்ம சுயமாக இருக்கணுமா, அடுத்தவங்க தயவில் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீராவை வந்து கையை பிடிச்சிட்டு கண்மணி வந்து மண்டபத்துலேருந்து அழைச்சிட்டு போகிறாங்க. இனிமே எந்த ஜென்மத்திலையும் என்னை வந்து பார்க்க வந்துடாத அப்படிங்கிற மாதிரி கண்ணில் வந்து மாறனை பார்த்து முறைச்சிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் வள்ளி வந்து எவ்வளவோ போராடி பார்க்குறாங்க, ஆனால் அவங்களால வந்து சமாளிக்க முடியலை. இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து கடைசியாக நீலாம் என் மகனே இல்லைன்னு மறுபடியும் முதல்லேருந்து திட்டுறாங்க. அதோட முடியுது.